ஈரானை சுற்றி பிரச்சினைகள், அணுசக்தி, அரசியல் மற்றும் வெளியுறவு கொள்கையில் பதட்டம், ஐஏஇஏ ஆய்வாளர்கள் வெளியேற்றம், ஈரான் கண்காணிப்பை நிறுத்தியது. ஐக்கிய நாடுகள் உலக அணு ஆய்வு முகாமை இரண்டில் உள்ள தனது முக்கிய ஆய்வாளர்களை தற்போது விலக்கி எடுத்துவிட்டது. இந்த நடவடிக்கையை ஈரான் இஸ்ரேல் இடையேயான அண்மைய போர் மற்றும் அமெரிக்கா மேற்கொண்ட வான்வழி தாக்குதல்களின் தொடர்ச்சியாக பார்க்கப்படுகின்றது. ஐஏஇஏ கண்காணிப்புகள் நிறைவேறவில்லை என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ஈரான் தனது அணு வளாகங்களில் நடக்கும் செறிவூட்டல் நடவடிக்கைகளை வெளி உலகத்திலிருந்து மறைக்க முடிகின்றது என மேற்கத்திய நாட்டு வல்லுநர்கள் அச்சம் தெரிவிக்கின்றார்கள். பாராளுமன்ற நடவடிக்கை, அணு ஒத்துழைப்பு நிறுத்தம். ஈரான் பாராளுமன்றம் ஐஏஇஏ அமைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட முன் ஒப்பந்தங்களை மீறி கண்காணிப்பு மற்றும் தரவு பரிமாற்றங்களை முழுமையாக நிறுத்தும் சட்ட திருத்தத்தை நிறைவேற்றியுள்ளது. இதனுடன் மேற்கத்திய நாடுகளுக்கு ஈரானின் உண்மையான அணு செயற்பாடுகளை புரிந்து கொள்வது இன்னும் கடினமாகியுள்ளது. அமெரிக்காவின் பதில்: அணு திட்டம் இரண்டு ஆண்டுகள் பின்னடைந்துள்ளது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை தெரிவித்ததின்படி கடந்த வாரங்களில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இணைந்து மேற்கொண்ட தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி மேம்பாட்டு முயற்சிகளை குறைத்தது குறைந்தது ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள் பின்னோக்கி தள்ளிவிட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. தாக்குதல்களின் முக்கிய பிணைப்பு உபகரணங்கள், பரிசோதனை ஆய்வு கூடங்கள் மற்றும் ஐஆர் சிக்ஸ் செறிவூட்டல் மையங்கள் சேதமடைந்துள்ளன என அல் ஜசீரா கூறுகின்றது. ஈரானின் பதில்: இஸ்ரேல் தாக்குதல் வீடியோ வெளியீடு. ஈரான் ஜூன் மாதத்தில் தமஹ்ரனில் இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் உண்மையான காட்சிகளை வீடியோவாக வெளியிட்டது. இது ஐஆர்ஜிசி கட்டுமானங்களின் மீது நடைபெற்ற தாக்குதலாக கருதப்படுகின்றது. வீடியோவில் வெடிப்புகள், மின்சார கோடுகள் தீப்பற்றுவதும் மக்கள் அலறுவதற்கான சத்தங்கள் போன்றவை தெளிவாக காணப்படுகின்றன. ட்ரம்பின் அறிக்கை: ஈரான் ஒப்புக்கொள்ளவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் எந்த கண்காணிப்புக்கும் ஒப்புக்கொள்ளவில்லை, செறிவூட்டல் நிறுத்தப்படவும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். அதிகாரம் கைப்பற்றியதால் ஈரானை முழுமையாக கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பேன் என்றும் கூறியுள்ளார். வெளிநாட்டு அரசியல்: ஈரான் தனிமைப்படுத்தப்படுகின்றதா? ஐஏஇஏ உடன் ஒத்துழைப்பு நிறைவு, மேற்கத்திய நாடுகளின் நம்பிக்கையின்மை, மேலும் இஸ்ரேலின் தொடர்ச்சியான விமான தாக்குதல்கள் என ஈரானை சர்வதேச அழுத்தங்கள் அதிகரித்துள்ளன. சவுதி அரேபியா உள்ளிட்ட சில அரபு நாடுகள் தற்போது ஈரானிடம் இருந்த ஒப்புதல்களை மீண்டும் பரிசீலிக்க தொடங்கியுள்ளதாக அல் ஜசீரா குறிப்பிட்டுள்ளது. இந்த செய்திகளின் சுருக்கமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஈரான் தொடர்பான முக்கியமான மாற்றங்களாக ஐஏஇஏ கண்காணிப்பில் தடை, அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குதலின் விளைவுகள், அரசியல் ரீதியான பதில்கள், தாக்குதல் வீடியோவின் வெளிப்பாடு இவை அனைத்தும் ஒரு புதிய போர்க்கால சூழலுக்கு வாசல் திறக்கக்கூடியவையாக இருக்கின்றன. மேற்கு நாடுகள் மற்றும் ஈரான் இடையே விரிவான உரையாடல்கள் நடைபெறாவிட்டால் இந்த பதட்டம் எப்போது வெடிக்கும் என்பது தெரியாத நிலை தொடர்கின்றது.